வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புது பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது புரட்சி பாரதம் பூவை ஜெகன்மூர்த்தியார் வந்து அதுக்கு நிறுவனர் இருக்கிறாங்க. தமிழகத்தில் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து எம்எல்ஏவா இருக்கிறார் ஜெகன்மூர்த்தி. அதிமுக ஆதரவு ஜெயிச்சவர் தான் அவர். அதிமுக வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்தில் 2021 ஜெயிச்சவர். இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணி சம்பந்தமாக எம்பி சீட்டு ஒன்று கேட்டிருந்தார். இன்னும் சொல்ல போனா அதிமுகவில் எத்தனை கட்சி வந்துருச்சு, ஒண்ணுமே கிடையாது. சும்மா இந்த எஸ்டிபிஏ மற்ற தேமுதிக மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா புரட்சி பாரதத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் நிறைய இருக்கிறாங்க, சும்மா சொல்லக்கூடாது. புரட்சி பாரதம் வந்து ஒரு நாள்பட்ட கட்சி. மற்றபடி வந்து டக்கென்று தமிழக அளவுக்கு ஃபுல்லா நிறைந்திருக்காவிட்டால் அவர்களுடைய ரேஞ்சு திருவள்ளுவர், காஞ்சிபுரம், மற்ற விழுப்புரம் அந்த வட்டத்துல சென்னையில் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிறைய பொறுப்பாளர்கள் போட்டாச்சு. அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து வரக்கூடிய ஒரு கட்சி. விசிகாவுக்கு முதலில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தாலுமே கூட மற்றபடி வந்து அந்த அளவுக்கு பிரபலியமா இல்லாவிட்டாலுமே கூட அதே நேரத்தில் பல கூட்டங்கள் அடிக்கடி நடத்துவது, மற்றபடி வந்து போராட்டங்களை செயல்படுத்த அப்படிங்கிறதுலாம் அந்த அவங்கள்ட்ட இருக்காது. புரட்சி பாரத பூவை ஜெகன்மூர்த்தி கட்சிக்கு அதுக்கு விசிகே எவ்வளவு பரவாயில்ல. எடுத்தோன்னா ஒரு ஏதோ ஒரு போராட்டம், மற்றபடி அங்கு வந்து சாலை மறியல், தர்ணா போராட்டம், மற்றபடி அறிக்கை வெளியிடுவது. ஆமாம், அந்த வகையில விசிகே is okay. இவங்க வந்து இருக்கிறாங்க அவ்வளோ. மற்றபடி வந்து பழைய எம்எல்ஏ கூட இப்ப தற்போது எம்எல்ஏ அதிமுக சார்பில் போட்டியிட்டு இரட்டை இலை சின்னத்துல நின்று ஜெயிச்சவர் ஜெகன்மூர்த்தி இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர். பேச்சுக்கள் வந்து சாதாரணமா பேசுவார், பெருசா டாம்பிகமா பேச மாட்டார். அதே நேரத்துல வந்து உறுப்பினர்கள் அதிகமா இருக்கிறாங்க. மற்ற கட்சியெல்லாம் விட புரட்சி பாரதத்தை எவ்வளவோ சொன்னாங்க, பாராட்டலாம், அந்த அளவுக்கு பெரிய விஷயமா இல்லை. அதே நேரத்துல அதிமுக வந்து மிகப்பெரிய குழப்பத்துல இருந்தது. பாஜக வந்து கூட்டணி கூடாதுன்னு போட்டு விளக்கிட்டு ஒரு 8-9 மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு குழப்பம். அப்போ வந்து உண்மையிலே வந்து மிக முதல் முதலில் ஆதரவு தந்தது புரட்சி பாரதம் தான். நம்ம நாங்க இருக்கிற கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி கிராமத்துல ஒரு ஆறுதல் பழமொழி சொல்லுவாங்க, நான் இருக்கிறேன்ப்பா கவலைப்படாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி வந்து முதல் முதலில் தன்னுடைய கூட்டணியை அதிமுகவோடு தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆமா, 2021 நாடாளுமன்ற தேர்தல் இருந்து இன்னைக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் அதிமுகவோட கூட்டணியா இருக்கிறோம் சொல்லி போட்டு உடனே போய் ஒரு சால்வையை போட்டு தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை தெரிவித்தவர் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி. ஆமா, சும்மா சில கட்சி அதுக்கு பின்னாலதான் வந்தாங்க ஏகப்பட்ட SDP, மற்ற சோன்சோ, மற்ற இருக்கக்கூடிய தேமுதிகலாம் வந்து நேத்தான கூட்டணிக்கு வந்தாங்க. ஆமா, இதுதான் அரசியல் போல இருக்கு. ஆமா, அதை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அந்த அளவுக்கு வந்து வந்தவங்க புரட்சி பாரதம். அப்புறம் விழுப்புரத்துல வந்து அற்புதமான ஒரு மாநாடை போட்டாங்க, மனிதம் காப்போம் மாநாடு சொல்லி போட்டு. அதுக்கு வந்து எடப்பாடியாரை வந்து தலைமை தாங்க வச்சு, SDP மதுரையில போட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து தலைமை தாங்க வச்சு மிக தன்னுடைய பலத்தை காட்டினாங்க. பொதுவாக எல்லா கட்சியும் அப்படிதான், ஒரு தேர்தல் வந்தது அப்படின்னா கூட்டணிக்காகவும் மற்றபடி தன்னுடைய தொண்டர்களை வெளிப்பாடாகவும் பிற கட்சிகள் தங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்து ஒரு மாநாடு நடத்துவாங்க. அந்த வகையில விழுப்புரத்துல ஒரு மனிதம் காப்போம் மாநாடு நடத்தினாங்க புரட்சி பாரதம். ரொம்ப அற்புதமா இருந்தது. எடப்பாடி அதுல பேசுறாரு. ஆமா, இதை வந்து எல்லோருமே நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னு பேசுறாரு. ஏன்னா இந்த மாநாடு வந்து தேர்தல் கூட்டணியின் துவக்க மாநாடு, பலரது தூக்கத்தை கெடுத்த மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமா பாராட்டி தான் பேசினார். அப்பவே வந்து புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. பரவாயில்ல, நமக்கு எப்படி ஒரு 3 சீட்டு கிடைக்கும், 2 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அந்த நம்பிக்கை வெளிப்பாடு தானே. அது வரைக்கும் கடைசி வரைக்கும் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து பல கட்சிகள் மாறி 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 தேமுதிக வந்துட்டாலும் எத்தனை சீட்டிங். ஆமா, அவங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு போற அளவுக்கு இருந்து அப்ப திருப்பி திருப்பி அதிமுகவுக்கு வந்து அது ராஜ்யசபா சீட்டு ஒத்துக்காம திருப்பி ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி போட்டு மற்ற பணம் சம்பந்தப்பட்ட வகையில 4 சீட்டு தான் தருவேன் அப்படின்னு திருப்பி விலக பார்த்து திருப்பி +1 போட்டு 5 போட்டு இழுத்து உட்கார வச்சு, புரியுதுங்களா? இல்லாட்டி அவ்வளவு அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா பாமக அந்த பக்கம் போயிருச்சு, பாமகவா தேமுதிகவா? அந்த வகையில தேமுதிக வந்த வகையில இன்னைக்கு அதிமுக தப்பிச்சதுன்னு சொல்லலாம். ஆமா, அந்த வகையில பார்க்கின்ற புரட்சி பாரதம்லாம் வந்து ஒரு ஆரம்பத்திலிருந்து ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியா தானே இருந்தாங்க. ஆமா, இன்னைக்கு வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு சீட்டு கூட இல்லை. அதான் உண்மையில வேற வேதனைக்குரிய விஷயம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், மற்றபடி வந்து விழுப்புரம், இந்த 3 தொகை ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு போட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க. அது கொடுத்துட்டாரு, ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாலே கொடுத்துட்டாரு. மற்றபடி கூப்பிடுவா சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. இது வரைக்கும் மற்ற கூட்டணி சோன்ஸை போயிட்டு இருந்தாலும் மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. கடைசியில காலை வாரி விட்டதை போன்று ஒரு மிக மன வருத்தத்துக்குரிய நம்பிக்கை துரோகமான ஒரு செயல் எடப்பாடி மூலமாக இன்னைக்கு புரட்சி பாரதத்துக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம்.
எத்தனையோ கட்சிகள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க, மற்றபடி வருவேன் வரமாட்டேன், அதையெல்லாம் நம்பியிருந்த அதிமுக எடப்பாடி அணி இன்னைக்கு புரட்சி பாரதத்துக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம 33 சீட்டு இன்னைக்கு ஒண்ணு கொடுத்தா நான் குறைஞ்சா போயிட்டு இருக்கேன். மொத்தம் 40 சீட்ல 7 சீட்டை பிரிச்சு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. ஏன்னா எஸ்டிபிஐ கூட ஒரு சீட்டு, மற்றபடி வந்து அது அதுக்கு பிரிச்சு கொடுத்தாச்சு. Right, okay. 33 சீட்ல போட்டியிட்டு மற்ற ஒரே ஒரு சீட்டு கான்செப்ட் அப்படிங்கிற சமயத்துல தோல்வி பயத்தின் வெளிப்பாடு. ஆமா, ஏதோ ஒரு வகையில ஒரு 15 சீட்டாவது வரணும் அப்படின்னால வந்து கூட்டணி கட்சிகளுக்கு குறைவாக கொடுத்து மற்றபடி தன்னுடைய நிலைப்பு இதுல வந்து எடப்பாடி வந்து தான் யார் என்பதை காண்பிக்க வேண்டும். இதை வச்சு நாளைக்கு வந்து லட்சிய இது இரட்டை இலை சின்னத்தை வந்து பிடிக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா அதுவும் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வரக்கூடிய தேர்தல் இரட்டை இலை தான் போட்டிடுவாங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ்ல இருந்தாலுமே கூட முன்னாள் கூட ராம்குமார் ஆதித்யன் போட்டிருக்காரு. ஆமா, டெல்லி ஹைகோ இதுலயே போட்டிருக்காரு, எடப்பாடி கையெழுத்திடக்கூடாது, தமிழ் மகன் ஹுசேன் தான் கையெழுத்திட சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு சம்பந்தப்பட்ட வகையில். மற்றபடி இரட்டை இலை சம்பந்தப்பட்ட வகையில வந்து திண்டுக்கல் சூரியமூர்த்தி போட்ட வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. எந்த நேரத்திலும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பிலிருந்து ஏதோ ஒரு நீதிமன்றம், டெல்லி நீதிமன்றமா சென்னை நீதிமன்றமா மற்றபடி வந்து உச்ச நீதிமன்றமா ஏதோ விடுவித்து விடக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட ஒரு தன்னுடைய நிலைப்பாட்டை காட்ட வேண்டும். இரட்டை இலை சின்னம் தனக்குத்தான் அப்படிங்கிறப்ப சில சதவீத கணக்கு கேட்பாங்க. அப்படிங்கிறப்ப நிறைய தொகுதிகள் போட்டியிட்டார், நல்லா புரிஞ்சுக்க, நிறைய தொகுதியில் போட்டியிட்டார் சதவீத கணக்கு அதிகமா தெரியும். அப்ப வந்து இத்தனை தொண்டர்கள் எங்களுக்கு இருக்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். இப்படி நம்ம கணக்கு போடலாம். ஆமா, பாமக வந்து பாஜகவோடு ஒட்டியது வகையில் அதிமுக தான் லாபம். ஆமா, அது சம்பந்தமான வீடியோ போட்டுருவோம் பாருங்க. பாமக வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு வச்சுங்களா, இந்த வகையில் அதிமுக தான். ஏன்னா அவங்க நிறைய பிரிக்கக்கூடிய சமயத்தை இவங்க தனிப்பட்ட முறையில் நிற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அப்ப என்ன ஆகுது, அதிகமா பிரிச்சு கொடுக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய தன்பலம் வந்து அதிகமா காட்ட முடியாத ஒரு சூழல். அந்த வகையில் பாமக வந்து பாஜக கூட்டணிக்கு போன வகையில அது அதிமுகவுக்கு தான் நன்மை, பாமகவுக்கு எந்த வகையில் நன்மையே கிடையாது. இப்ப பாருங்க, காடுவெட்டி மகள் அந்த அம்மா வந்து இன்னைக்கு கழுவி கழுவி ஊத்துறாங்க, காடுவெட்டி குருவனுடைய மகள். ஆமா, இட ஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு கட்சி பாஜக. மற்றபடி கலைஞர் வந்து அந்த உள் ஒதுக்கீடா சொல்லிட்டு எவ்வளவு அற்புதமா பண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் கூட நன்றியில்லாதனமாக ராமதாஸ் நடந்து கொண்டார். இன்னும் சொல்ல போனா பாமக தொண்டர்கள் ஏகப்பட்ட பேர், ஆமா நான் கட்சியை விட்டு விலகி கொண்டேன், இதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லி அது ஒரு கும்பல் இன்னைக்கு போயிட்டு எந்த நேரத்தில் பாமக கூடாரம் காலியாகிவிடும் அப்படிங்கிற ஒரு சூழல். அதன் அடிப்படையில வந்து அங்க போயிட்டாங்க பாமக. பாஜக போன வகையில் அதிமுக தான் லாபம். நிறைய பிரிச்சு கொடுக்கக்கூடிய சமயத்துல என்ன ஆயிடும், அவர் குறிப்பிட்ட தொகுதி கேட்டா சேலம் எனக்கு வேணும், மற்றபடி வந்து இதுல விழுப்புரம் சம்பந்தப்பட்டது, மற்ற கள்ளக்குறிச்சி நிறைய விஷயம் கேட்டார். அதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு பிளஸ்ஸான ஒரு விஷயம். இன்னைக்கு போனதுனால அது இன்னும் பிளஸ்ஸா மாறிடுச்சு. அப்போ வந்து பாமக வந்து பாஜக போன வகையில அதிமுக தான் லாபமே ஒழிய எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. அதன் அடிப்படையில 33 சீட்ல இன்னைக்கு போட்டியிடுறாங்க. அது வந்து அதிமுகவுக்கு தன்னுடைய தொண்டர் நிலைப்பாடை வெளிப்படுத்த வேண்டிய, ஏன்னு கேட்டா இது மீண்டும் சொல்லிக்கிறேன், இது வந்து எடப்பாடி தான் யார் என்பதை காட்டக்கூடிய தேர்தல், யார் என்று காட்டியே ஆகணும். அதன் அடிப்படையில ஒரு இரட்டை இலை சின்னம் எனக்கு வேண்டும், அதிமுக எனக்கு தான் சொந்தம், ஆமா கருப்பு வெள்ளை சிவப்பு அந்த கொடி எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டு வர முடியும் என்பதற்காகவே வந்து இது சட்டத்தின் பிடியில் போராடுறதுக்கு சௌரியமா இருக்கும். பாருங்க, நாடாளுமன்றத்தில் இத்தனை தொகுதியில போட்டிட்டோம், இத்தனை இது தொண்டர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணலாம். அந்த ஒரு நிலைப்பாடாகவும் இன்னைக்கு ஒரு தகவல் போயிடுச்சு. ஆக வந்து ஒரு சீட்டு இல்லாத அளவுக்கு புரட்சி பாரதத்துக்கு என்ன அப்படி என்ன ஓர வஞ்சனை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இருக்கட்டும், 33 தொகுதியில போட்டிடுறாங்க, மற்றதுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டாங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு தொகுதி, மற்றபடி இதுக்கு 5 தொகுதி முடிஞ்சு போச்சு. மற்ற என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. 33 தொகுதியில போட்டிட்டாலுமே கூட, 7 தொகுதி பிரித்து கொடுத்து விட்டாலுமே கூட ஒரு தொகுதியில ஒண்ணு குறைச்சிட முடியாது. ஏன்னா புரட்சி பாரதம் வந்து கடைசி வரைக்கும் அவங்களோட நிலையாக இருந்த ஒரு கட்சி, யாருமே எந்த ஒரு வகையிலுமே மனம் மாறாத ஒரு கட்சி. அதனால வந்து இந்த வீடியோ மூலமா நான் சொல்லி எடப்பாடி ஐயா அவர்களுக்கு உண்மையிலே புரட்சி பாரதம் ஒரு சீட்டு கொடுங்க. ஆமா, தேமுதிகவுக்காக வந்து நீங்க புரட்சி பாரதத்தை கலட்டி விட்டு விட்டீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு மெயின் விழுப்புரம். ஆமா, மற்றபடி வந்து திருவள்ளூர் சம்பந்தப்பட்ட வகையெல்லாம் வந்து வேறு விதமா இருக்கக்கூடிய சமயத்துல நீங்களே விடக்கூடிய சமயம் திருவள்ளூர் கூட ஒரு சப்ஜெக்ட் பண்ணலாம். ஆமா, அது கூட விஷயம் நல்ல வாய்ப்பா தான் இருக்கு. உங்களுடைய வேட்பாளரை நீக்கி விட்டு நீங்க புரட்சி பாரதத்தை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நிலையான ஒரு கட்சியை உங்களோட கடைசி வரைக்கும் கூட்டணியாக இருந்தவர்களுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னு உண்மையிலே வந்து இது வந்து அரசியல் சூழ்ச்சியா சொல்ல முடியாது, நம்பிக்கையின் துரோகமாக சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து புரட்சி பாரத் ஜெகன்மூர்த்தி போட்டிக்கு பேட்டி எடுக்காரு. உண்மையிலே நாங்கள் எதிர்பாராத ஒரு முடிவு. 2 நாட்கள் நாங்கள் முடிவு அறிவிப்போம், அதிமுக கூட்டணியா பிற கட்சியோட கூட்டணியா அப்படிங்கிறத நாங்க இனிமே சொல்லுவோம் அப்படிங்கிற கான்செப்ட் சொல்லியிருக்காரு. இனி சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? அதாவது தலைக்கு மேல வெள்ளம், ஆமா, ஜான் போனால் என்ன முழம் போனால் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஏப்ரல் 19 அறிவிச்சாச்சு. இனி என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதனால வந்து எடப்பாடி மூலமா ஏதாவது ஒரு போராடி ஒரு சீட்டை வாங்குங்க. ஆமா, தெரிஞ்சு போயிடும். இது மாதிரி நிறைய ஏற்படும். ஓபிஎஸோட நிலைமை, விஜயதாரணி அவ்வளவுதான் நிலைமை, நம்பிக்கை துரோகம். ஆமா, அவர் செஞ்ச துரோகத்துக்கு இயற்கை வந்து அவருக்கு தண்டனை கொடுக்குமா இல்லையா? அப்படிப்பட்ட காங்கிரஸை தூக்கி எறிந்து விட்டு வந்த விஜயதாரணிக்கு இன்னைக்கு இப்ப பாஜக பூவா ஒண்ணுமே இல்லை. ஆமா, நீ ஒன்று செய்தால் உனக்கு ஒன்று நடக்கும். அதே நிலைப்பாடு தான் ஓபிஎஸ் நிலைப்பாடு. இன்னைக்கு எப்படியோ சாமியார் மாதிரி போயிட்டாரு, உண்மைதானே? சுயேட்சை வேட்பாளர் என்று கொண்டு இருக்கிறார். அவங்க சொல்லிட்டாங்க தாமரை தான் நிக்கணும், அதெல்லாம் முடியாது, இல்லாட்டி கட்சியை இழைச்சிருட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு புரட்சி பாரதம் அப்படி ஒரு மிக கேவலமான சூழலோ மற்றபடி ஒரு நம்பிக்கை துரோகம் எதுவுமே செய்யலையே. அவங்க அமைதியாக இருந்தாலும் தெளிவாக இருந்தால் கொடுப்பார்கள் நம்பிக்கையோடு இருந்தார்கள். அவங்க எந்த வகையில் பேட்டி கொடுக்காம சரியா இருந்தாங்க. அவர்களை போய் ஏமாற்றுவது உண்மையிலே அதிமுக இழுக்கு என்பதுதான் என்னுடைய ஆமா இந்த வீடியோவோட முக்கிய அம்சம். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.